நாளும் கோளும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். Play Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றால் முருகபெருமான் குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றும் அன்பார்ந்த குருவாரிசு நண்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பயிற்சி எல்லாருமே முக்கியமாக Play Tamil இந்த நவகிரக பயிற்சியை பார்க்கணும். சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி 139 நாளுக்கு பிறகு உங்களுடைய சுயரூபம், உங்க வெற்றியை பார்க்கக்கூடிய பயிற்சி தாங்க சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி. ஏன்னா ஜூலை மாசம் 13ஆம் தேதி வக்ரமானார் இந்த சனி பகவான் புரட்டாதி நட்சத்திரத்துல. அப்ப 139 நாட்கள் உங்க வாழ்க்கையில என்னென்ன தடைகளை சந்திச்சீங்க. ஏன்னா ஒரு மனிதனுக்கு சனி பகவான் தான் முக்கியமான கிரகம், உழைப்புக்கு காரகர், ஒரு மனிதனுக்கு ஆயுளுக்கு காரகர். ஒரு பொருளை இயக்கணும்னா சனி பகவான் தான் வேணும். எல்லாத்துக்குமே இவரை கண்டா பயப்படாத ஆளே இருக்க மாட்டாங்க. எல்லாருமே ஜாதகனோட எடுத்து வேகமா போய் பார்ப்பாங்க. அப்படிப்பட்ட கிரகம் தாங்க சனி பகவான். இப்ப சனி பகவான் 12 ராசிக்கும் 12 விதமான யோகத்தை கொடுப்பார். ஏன்னா அவர் வக்ர நிவர்த்தி ஆயிட்டு, அதுவும் குருவுடைய நட்சத்திரத்துல ஆகிறனாலதான் இந்த வீடியோ நீங்க மிஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா எல்லாருமே குரு வந்தா யோகம்பாங்க, இவரை கண்டு யாரும் பயப்படாம இருக்க மாட்டாங்க. ஏன்னா சனி கொடுக்க யார் தடுப்பார்? இப்ப அந்த 12 ராசிக்கும் இந்த சனி பகவான் எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார், இதான் முக்கியமா பாருங்க. இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மேசராசி என்பவர்களே, பொதுவாக மேசராசி காலபுருஷருடைய ஒன்னாவது ராசி தாங்க இந்த மேசராசி. எப்போதுமே பாருங்க, ஒரு தைரியமான குணம் மேசராசி என்பது அதிகமா இருக்கும். எப்படி இதுலயுமே தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம், நீதியான குணம், நேர்மையான குணம், ஒழுக்கமான குணம். இந்த ராசி தான் மேச ராசி. நீ எந்த வேலை கொடுத்தாலும் சரி அந்த வேலையை கரெக்டா பார்க்கணும். இவங்க எப்போதுமே ஒரு ரூல்ஸை கரெக்டா ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரே ராசினா அந்த மேச ராசி தான். அது மட்டும் இல்லைங்க, ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டாங்க மேச ராசிக்காரங்க. ஏன்னா இந்த ராசி சரராசி, வேகமாக இயங்கக்கூடிய ராசிங்கிறாங்க, நீதியான ராசிங்கிறாங்க, நேர்மையான ராசிங்கிறாங்க மேசராசி. அப்படிப்பட்ட மேசராசி என்பது வரக்கூடிய சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி உங்க வாழ்க்கையில எப்படிப்பட்ட ஒரு வெற்றியை பார்க்க போறீங்க, அதுக்கான பதிவு தான் இது. எல்லாருமே இந்த வீடியோ மிஸ் பண்ணக்கூடாது Play Tamil பாக்குறவங்க. ஏன்னா ஒரு மனிதனுக்கு சனி பகவான் தாங்க இயக்கம், இயக்கத்துக்கு அதிபதி, நம்முடைய ஜீவன காரகரும்பாங்க சனி பகவான. எப்படி ஜீவனக்காரகர், ஆயுளுக்காரகர், தொழிலுக்காரகர், மக்களுடைய தொடர்புக்கு காரகர், இரும்புக்கு காரகர், எல்லாத்துக்குமே சனி பகவான் இல்லைன்னா யாருமே இயங்க முடியாதுங்க. அதனாலதான் பழமொழி சொல்லுவாங்க, சனி கொடுக்க யார் தடுப்பார்.
இப்ப சனி பகவான் கொடுக்க கரெக்டா இருக்கார், கொடுக்க ரெடியா இருக்கார். ஏன் கொடுக்க ரெடியா இருக்கார்? என்ன காரணம்? எதை வச்சு நீங்க கொடுப்பான்னு சொல்றீங்க? சனி பகவான் இது நாள் வரைக்கும் எப்படி போனாரு? ஸ்லோவா போனாரு. வக்ரம் என்ன? வக்ரம் என்ன? ஸ்லோவா இயங்குறது. இப்ப ஒரு இடத்துக்கு நம்ம போறோம், வேகமா ஓடுனா வேகமா அந்த லட்சியத்தை நம்ம அடைஞ்சிருவோம், அவ்வளவுதானே. ஸ்லோவா போனா உங்களால அடைய முடியுமா? மெதுவா போனா அடைய முடியுமா? முடியாது இல்ல. இதுதான் வக்ரங்கிறது. சூரியனுடைய கதிர்வீச்சுல அவர் பின்னோக்கி, அதாவது ஸ்லோவாக நகர்ந்து போனார். எப்ப இருந்து? ஜூலை மாசம் 13ஆம் தேதியில இருந்து 139 நாட்கள் உங்களுக்கு எல்லாமே ஸ்லோவா இருந்திருக்குமான்னு கேட்டீங்கன்னா, மேசராசியை கேட்டீங்கன்னா ஆமாங்கிற வார்த்தை ஒரு சில பேர் சொல்லியிருப்பாங்க. இது நான் எல்லாத்துக்கும் சொல்லல. யாருடைய ஜாதகத்துல சனி பகவான் கெட்டு போய் இருந்தால் 100க்கு 100% ஜூலை மாசத்துல இருந்து அவங்க ஸ்லோவா போயிருப்பாங்க. அது எந்த விஷயம் தான் எடுத்துக்கங்க, தொழிலா இருக்கட்டும், படிப்பா இருக்கட்டும், கல்வி, எல்லாத்துலயும் ஒரு ஸ்லோவான ஒரு வேலையை நீங்க பார்த்திருப்பீங்க. ஏன்னா உங்களுக்கு விரைய சனி போய்கிட்டு இருக்கு. என்ன சனி போகுது? விரய சனி. போகணுமா போகக்கூடாதா? சனி பகவான் உங்க ராசியில நீசமாவாரு. அப்ப மேச ராசியை பொறுத்தவரை இந்த வீடியோ நீங்க பார்க்கணுமா பார்க்க கூடாதா? கண்டிப்பா பார்க்கணும். ஆனா நீங்க ஜாதகத்துல சனி பகவான் எப்படி இருக்கிறாருன்னு பார்த்துக்கிட்டு இந்த வீடியோ பாருங்க. ஏன்னா இப்ப சனி பகவான் பக்காவா, அதுவும் குருவுடைய நட்சத்திரத்துல அவர் வக்ர நிவர்த்தி ஆகிறதுனாலதான் உங்களுக்கு இங்க நல்ல பலன் நான் சொல்ல வரேன், சொல்ல மாட்டேன். அப்ப யார் ஜாதகத்துல குரு சனி நல்லா இருக்கோ அவங்க எல்லாருக்குமே மிக பெரிய யோகம் கொடுத்து. ஏன்னா இருக்கிறதுலே பயப்படக்கூடிய கிரகம் சனி பகவான், யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் குரு பகவான். அப்ப இது ரெண்டுமே பாருங்க சுயசாரம். ஏழரை சனியில விரைய சனி இப்ப தாக்கம் குறைய போகுது. ரொம்ப பாதிப்பை பார்த்தவங்க பாதிப்பை கம்மியா, என்ன எதுல பாதிப்பை பார்த்துருக்கீங்க சொல்லுங்க? உங்களை காலில் அடிபட்டுச்சாங்க கேட்டு பாருங்க மேசராசியை. சும்மா ரீசெண்டா கேளுங்க, எனக்கு காலில் அடிபட்டுச்சா, இல்ல பெருங்கொண்ட பணத்துல கொடுத்து நான் ஏமாந்தனா, பண செலவு நிறைய இருந்துச்சா, விரைய செலவு இந்த ஜூலை மாசம் வந்து நிறைய அளவு அதிகமா செலவு இருந்துச்சா கேட்டு பாருங்க. ஆமான்னு தான் மேசராசி சொல்லுவாங்க, எதுவுமே சொல்ல மாட்டாங்க. ஆமா இருந்துச்சு, எனக்கு கடன் பிரச்சனை இருந்துச்சு, பொருளாதார பிரச்சனை இருந்துச்சு, வருமான பிரச்சனை இருந்துச்சு, என் நண்பருக்கு கூட்டாளி எனக்கு எதிரியா மாறிட்டான், என் முதுகுல குத்திட்டான், திருமண வாழ்க்கை சரியா அமையல, எல்லாமே தடைப்பட்டுக்கிட்டு இருக்கு, படிப்பு கல்வி ஒரு மந்தமான தன்மையை பார்த்தீங்க கேட்டீங்கன்னா மேசராசி ஆமாம்பாங்க. வேலை தேடிக்கிட்டு இருக்காங்க, வேலை கிடைக்கவே இல்லை, நினைச்ச வேலை 3-4 மாசமா தள்ளி போய்கிட்டே இருக்கு. கேட்டு பாருங்க மேச ராசியை பொறுத்தவரை. ஏன்னா இப்ப புதன் வேற வக்ரமா இருக்கிறாரு ஒரு 3 மாதம் காலமாக. கடன், பகை, எதிரி, வம்பு, வழக்கு, கோர்ட்டு, கேஸு, பிரச்சனை, ஒரு மனக்குழப்பத்துக்கு தடுமாறி ஒரு நல்ல ஸ்டெடியா முடிவெடுக்காத முடியாத நிலைமைக்கு தள்ளப்பட்டது யாருன்னா மேச ராசிக்காரங்க தான். குரு பகவான் முயற்சி ஸ்தானத்துல 3ஆம் இடத்துல பக்கா உட்காந்துருக்காரு. எதையும் பத்தி நீங்க கவலைப்படாதீங்க, எது வந்தாலும் எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது. ஏன்னா அவருடைய பார்வை சூப்பரா கொடுக்குறாரு. இப்ப குரு சனி நல்லா இருந்தா பொருளாதார வருமானம் பக்கவா இருக்கும் தெரியுமா உங்களுக்கு ஜாதகத்துல. ஏன்னா சனி பகவான் 3ஆம் பார்வை சிறப்பு பார்வை, 2ஆம் இடத்த வருமானத்தை பாக்குறாரு. அப்ப பக்காவா வருமானத்தை சூப்பரா கொடுப்பார் அந்த சனி பகவான வக்ர நிவர்த்தி பேச்சு. நீங்க எதுவுமே கவலைப்படாதீங்க. எல்லாருமே கர்மா இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாதுங்க.
நீங்க எப்படி அதை ஜெயிக்கணும் நீங்க யோசிங்க. ஏன்னா மேசராசி எப்போதுமே தைரிய குணம் உங்கள்ட்ட இருக்குது தெரியுமா? அதை நீங்க வெளியில கொண்டாங்க, கண்டிப்பா நீங்க பெரிய ஆள். இப்ப ரெண்டாம் இடத்தை பாக்குறாரா, அது வருமானத்தை பொருளாதாரத்தை சூப்பரா கொடுப்பாரு. யாருக்கெல்லாம் இட பிரச்சனை, பூமி பிரச்சனை இருக்கு, சொத்து பிரச்சனை இருக்கா? இருக்கா இல்லையா? இருக்கும். அந்த சொத்து பிரச்சனை இப்ப சரி பண்ணுவார். ஏழரை சனியில தான் சொத்து வாங்கணும், சொத்து பிரச்சனை சரி பண்ணணும், இதான் விதி. அப்ப பொருளாதாரம், இட பிரச்சனை, பூமி பிரச்சனை எல்லாமே சரியாகும். முதல் பாயிண்ட். வழக்குகள் ஒரு முடிவுக்கு வரும். அப்பாவுடைய சொத்து, அம்மாவுடைய சொத்து, இப்ப வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, பூமி வாங்கக்கூடிய, வண்டி வாங்கக்கூடிய யோகம் இருக்குன்னா கண்டிப்பா இருக்குது. இதெல்லாம் நடக்கும் உங்க லைஃப்ல. அதுக்கான நேரம் பக்கவா இருக்கு. அடுத்து வேலை கிடைக்காத அளவுக்கு பாருங்க, வெளிநாட்டுல சூப்பரான வேலை, ப்ரொமோஷனுக்கு எத்தனை பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? ஏன்னா வேலைக்கு காரகரே வேர்வை சிந்தி கஷ்டப்படக்கூடிய காரகமே சனி பகவான் தானுங்க. அவர் ஆறாம் இடத்தை ஏழாம் பறவை பாக்குறாருங்க. அப்ப வேலை கிடைக்குமா கிடைக்காதாங்க உங்களுக்கு? கண்டிப்பா வெளிநாட்டு வேலை பார்த்தாலும் சரி, வெளியூர்ல வேலை பார்த்தாலும் சரி, ஒரு பெரிய லெவலுக்கு போக போறீங்க. வேலை இல்லாம எத்தனை பேர் வீட்டுல இருந்தாலும் சரி, இப்ப வேலை கிடைக்கும் உங்களுக்கு. நல்ல வேலை, வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி மாறலாம். நிறைய பேருக்கு பிஆர் பிரச்சனை இருக்கு, விசா பிரச்சனை இருக்கு, அதெல்லாம் இப்ப சரியாகும். இப்ப வெளிநாட்டில் உள்ளவங்களுக்கு சொல்றேன், மேசராசியை பொறுத்தவரை சூப்பரா இருக்கு. கணவன் மனைவிக்குள்ள மன வருத்தம் தீரப்போகுது. ஏன் மனைவி மன வருத்தம் தீரப்போகுது? ஏழாம் வீட்டதி சுக்கிரபகவான் பலமாயிட்டார், குருவுடைய பார்வை நேரா ஏழாம் இடத்தை படுது. அப்ப திருமண வாழ்க்கை எந்த தடையும் வராது. சனி பகவான் வக்கர நிவர்த்தி பயிற்சி, திருமண வாழ்க்கை பிடிச்ச பெண்ணை காதல் திருமணம், குழந்தை பாக்கியம் எல்லாமே பர்ஃபெக்ட். 100க்கு 100% குழந்தை பாக்கியம் உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்கள்லாம் அரசாங்க வேலை எழுதி பாருங்க. இப்ப நான் சொல்றேன், மக்களுடைய தொடர்புல சனிதான். அப்ப அரசியல்வாதி அரசாங்கம் ரெண்டுக்குமே 100க்கு 100% நல்லா இருக்கும். ஏழரை சனி சனி பகவான் மட்டும் ஜாதகத்தை நல்லா இருந்தா அப்ப இது எல்லாமே சூப்பரா டாப்பா இருக்கும். தந்தை தாயுடைய ஆரோக்கியம், உங்களுடைய ஆரோக்கியம். எந்த பேங்க்ல போய் நீங்க லோன் கேட்டு பாருங்க, லோன் கிடைக்கலாம் என்னன்னு கேளுங்க. ஏன் லோன் கிடைக்கும்? எதை வச்சு சொல்றீங்க லோன் கிடைக்கும்னு? ஆறாம் இடம் கடன் தானே, அங்கதான் சனி பகவான் பாக்குறாரு. குருடைய நட்சத்திரத்தை வாங்கி பாக்குறாரா? உங்க ராசி குரு எத்தனாம் வீட்டாதி? ஒன்பதாம் வீட்டாதி, பாக்கியாதிபதியா? அவருடைய நட்சத்திரத்துல இருந்து சனி பகவான் டைரக்டா பார்க்கும்போது அங்கே லோனை அப்ளை பண்ணி கொடுத்துருவாரு. அது இல்லாம உங்களுக்கு பாத்தீங்கன்னா கரெக்டா 21ஆம் தேதி ஜனவரி மாசம் 21ஆம் தேதி பாத்தீங்கன்னா சனி பகவான் சுயசாரம் வாங்கி வர்றாரு. உத்திரட்டாதி நட்சத்திரத்துல போறாரு. பெருங்கொண்ட பணம் வரப்போதுன்னு காட்டுறாரு. அப்ப அந்த சனி வக்கர நிவர்த்தி பயிற்சி, எந்த பேங்க்ல போய் லோன் கேட்டாலும் லோன் சாங்ஷன் ஆகும். கடன் அடைப்பீங்க, கொஞ்சம் பண பிரச்சனை கொஞ்சம் சரியாகுங்க. இதாங்க அந்த சனி பகவானுடைய வக்கர நிவர்த்தி பயிற்சி. ஆனா சனி பகவான் ஜாதகம் நல்லா இருக்கணும். கமிஷன் வியாபாரம், போலீஸ் வேலை பார்க்குறவங்க, யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்குறவங்க, இரும்பு சார்ந்த வேலை, நெருப்பு சார்ந்த வேலை, மருத்துவத்துறை, இதெல்லாமே சூப்பரா இருக்கு பாத்துக்கோங்க. Share marketing, commission agency, ITI ஃபீல்ட்லாம் பாருங்க, பட்டை கிளப்புவாங்க. இப்ப எடுங்க ராஜா லாட்ரி யோகத்தை எடுத்தா மிகப்பெரிய பணம் இருக்கு பாத்துக்கோங்க, விட்டுறாதீங்க. 100க்கு 100% லாட்ரி யோகம் உங்களுக்கு பக்காவா இருக்குது. ஜாதகத்தை பாருங்க, தசாபதியை பாருங்க, சனி பகவான் நல்லா இருக்கார மட்டும் பார்த்துட்டு வெளிநாட்டு உள்ளவங்க, ஏன் வெளிநாட்டு உள்ளவங்க லாட்ரி எடுக்க சொல்றேன்னா, வெளிநாட்டு இடத்துல தான் யார் இருக்கா, சனி பகவான் உட்காந்துருக்காரு. அப்போ லாட்ரி யோகம் எடுத்தா சரியாந்திர பணம் கிடைக்கும் பாத்துக்கோங்க.
இப்போ நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா முதல் நட்சத்திரம் அஸ்வினில் பிறந்தவங்க தைரியம், தன்னம்பிக்கை எதுவுமே சொல்லிக் கொடுக்க வேணாம், பார்த்தவன செய்யக்கூடிய மைண்ட் பவர் நிறைய இருக்கும். இப்போ கொஞ்சம் ஒரு 2 மாதம் ஒரு குழப்பத்தில் இருக்காங்க. ஒரு ஸ்டெடியான ஒரு மைண்ட் அவங்கள்ட்ட கிடையாது. வேலையில் பிரச்சனை, உத்தியோகத்தில் பிரச்சனை, நல்லா பார்த்துக்கணும். வேலையில் ஒரு பிரச்சனை, உத்தியோகத்தில் பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தம், ஒரு மனக்குழப்பம், ஒரு மன தடுமாற்றம், படிப்புகள் ஒரு மந்தமான தன்மை, எடுத்த காரியம் சரியில்லாத அமைப்பு எல்லாமே இந்த அஸ்வினியில் பிறந்தவங்க பார்க்குறீங்க. சரியான ஒரு அமைப்பை பார்க்க முடியலை. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது அஸ்வினி நட்சத்திரம் தான். இப்போ எல்லாமே சூப்பராக இருக்குது பாருங்க. ஆசைப்பட்ட விஷயம், வேலை உத்தியோகத்தில் உயர் பதவி, திருமண வாழ்க்கை சூப்பராக போகிறது, வெளிநாடு போகிறது, வெளியூரில் படிக்கிறவங்களுக்கு நல்லா அனுகூலமாக வருது, அரசாங்க வேலை கிடைக்குது, அரசு மூலம் அனுகூலத்தை பார்க்குறது எல்லாமே சூப்பராக இருக்குது அஸ்வினியில் பிறந்தவங்களுக்கு. அடுத்து பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. 3 மாதம் புழிஞ்சு விட்டார் சனி பகவான். கேட்டு பாருங்களேன், 3 மாதம் நிம்மதி இருந்துச்சா கேட்டு பாருங்க. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வேலை, உத்தியோகம், வீடு, இடம், பூமி சார்ந்த பிரச்சனை, கணவன் மனைவிகள் ஒற்றுமை இல்லாத தன்மை, நண்பர்கள் கூட்டாளி பழக்கத்தில் பிரச்சனை, நிறைய கஷ்டம். இப்போ 2 மாசமா சுக்கிரன் வேற நீசமாக இருந்தால் அதுக்கு முன்னாடி கேதுடைய பிள்ளை பிடிந்தார், கண்டிப்பாக அப்படியே புழிஞ்சு விட்டார். 2-3 மாசமாக ஒரு நிம்மதி இல்லாத தன்மையை தள்ளப்பட்டாங்க. இப்போ பாருங்க, நல்ல ஒரு அனுகூலமாக வைப்பீங்க. இந்த சனிபகவான் வக்ர நிவர்த்தி பேச்சில் பாருங்க, வெளிநாடு போகிறது, வெளியூர் போகிறது, படிப்புகளில் ஒரு மாற்றம் பார்க்குறது, அரசியல், கலைத்துறை, இசைத்துறை எல்லாமே சூப்பராக இருக்குது பார்த்துங்க. தைரியமாக இறங்குங்க. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்து பரணி நட்சத்திரம் எல்லாமே சூப்பராக இருக்குது. அதுவும் படிப்பு கல்வியில் மிகப்பெரிய ஒரு வெற்றி கிடைக்கும். வேலை உத்தியோகத்தில் மிகப்பெரிய ஒரு அனுகூலம் கண்டிப்பாக உங்க பக்கம் தேடி வரும். அடுத்து கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், திறமையான குணம், டேலண்டான குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். பொய் சொல்ல தெரியாது, ஏமாற்ற தெரியாது, எதுக்குமே அடிபணிஞ்சு போக மாட்டீங்க. எல்லாத்தையுமே ஒரு தன்மான தன்னம்பிக்கை விட மாட்டீங்க. இப்போ எல்லாமே சூப்பராக இருக்கு பாருங்க. இப்போ இனிமே பாருங்க, கணவன் மனைவி ஒற்றுமை, வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், வேலை உத்தியோகத்தில் நல்ல ஒரு மாற்றம், சுபகாரியம், சுப செலவு, படிப்புகளில் ஒரு அனுகூலம் எல்லாமே தேடி வரும். ஆனால் 2 மாதம் உங்களுக்கு 2-3 மாசமா சரியில்லை. இந்த வக்ரகாலம் வந்துச்சு பார்த்தீங்களா, படிப்பு, கல்வி, வேலை, உத்தியோகம், வருமானம், இன்கம் எல்லாமே சரியில்லை. இப்போ நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுக்குறாரு. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்து கார்த்திகை நட்சத்திரம் இப்போ எல்லாமே ஒரு பர்ஃபெக்டாக இருக்குது. அரசியல், அரசாங்கம், படிப்பு, கல்வி, மெயினாக ஐஏஎஸ், ஐபிஎஸ் படிக்கக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்குது. நீங்கள் எடுத்த காரியம் எல்லாமே உங்கள் பக்கம் வெற்றிகள் தேடி வருது. வரக்கூடிய சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி மேச ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.